அல்லாவின் நல்லடியார்களே ஒளி சுடர்களான இரு அத்தியாயங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாவுடைய தூதர் சல்லல்லாக அழகி செல்லும் அவர்கள் கூறினார்கள் குரானை ஓதி வாருங்கள் ஏனெனில் குரான் ஓதியவருக்கு அது மறுமையில் வந்து அல்லாஹ்விடத்தில் பரிந்துரை செய்யும் இரு ஒளி சுடர்களான அல்பக்கரா மற்றும் ஆலு இம்ரான் ஆகிய இரு அத்தியாயங்களையும் ஓதிவாருங்கள் ஏனெனில் அவை மறுமை நாளில் நிழல் தரும் மேகங்களை போன்றோ அல்லது அணி அணியாக பறக்கும் பறவை கூட்டங்களை போன்றோ வந்து தம்மோடு தொடர்புள்ளவர்களுக்காக அல்லாவிடத்தில் வாதாடும் அல்பக்கரா அத்தியாயத்தை ஓதிவாருங்கள் அதை கையாள்வது வளம் சேர்க்கும் அதை கைவிடுவது இழைப்பை தரும் இவ் அத்தியாயத்திற்கு முன் சூனியக்காரன் செயலிழந்து போவான் என்று அல்லாவுடைய தூதர் சல்லல்லாஹூ அலைவர் செல்லம் அவர்கள் கூறுகிறார்கள் அறிவிப்பாளர் அபு உபாமா ரலியல்லாஹு அன் நூல் முஸ்லிம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பதாவது அதிசாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது